பழமெல்லாம் மண் மண். என்ன பாட்டி, பழம் சுடுதா?
சுட்ட பழம் சுடாத பழம் வேற ஏதோ வந்து அடுப்புல போட்டு சுட்ட பழம் போட்டு நினைச்சுக்கிட்டாங்க, அப்படித்தானே? ஆனா அவர் என்ன பண்ணாரு? அந்த எதை உழுக்குனாரு? மரத்தை. என்ன மரத்தை உழுக்குனாரு? நாவல் மரத்தை உழுக்குன உடனே அதுல இருந்து என்ன பழங்கள் விழுந்தது? நாவல் பழம் விழுந்த உடனே எடுத்து என்ன பண்ணாங்க அவங்க? சுசுன்னு ஊதுனாங்க. ஏன் ஊதுனாங்க? அவங்க மண் இருக்குன்னு ஊதுனாங்க. அவர் என்ன பண்றாரு? என்ன பாட்டி பழம் சுடுதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிண்டல் பண்ணோடனையும் அவங்களுக்கு ஞானம் பிறந்துருச்சு. அவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்க? தனக்கு எல்லாம் தெரியும்னு நினைச்சாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் தனக்கு நான் வந்து எல்லாமே எனக்கு தெரியும், இந்த சின்ன பையனுக்கு என்ன தெரிய போகுதுன்னு நினைச்சாங்க. சரி, நம்ம வந்து எவ்வளவுதான் வயசானவங்களா இருந்தாலும் நிறைய கத்துக்கிட்டாலும் நமக்கு கற்றது கை மண்ணளவு. என்னது? கற்றது கை மண்ணளவு அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டாங்க.
கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவுன்னு சொல்லியிருக்காங்களா? நீ என்னடான்னா எல்லாம் கத்துக்கிட்டேங்கிறிய.